எல்லாம் அவரால் முடியும், அவரால் கூடாது ஒன்றுமில்லை. மனிதனால் கூடாதது தேவனால் கூடும். கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ என்று சொல்லி நம்மளை பலப்படுத்த கிறிஸ்துவாக இருக்கிறார். அதனால் பவுல் சொல்கிறாரு, எனக்கு குறைச்சினால் நான் இப்படி சொல்கிறது இல்லை, இருந்தாலும் எல்லாவற்றிலும் மனரம்யம் இருக்குது எனக்கு தெரியும் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாரு. கிறிஸ்து சொல்கிறாரு பிலிப்பியர் 4:13, என்னை பலப்படுத்த கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. நம்மளால் ஒன்றுமே இல்லைங்க. அவர் கிறிஸ்து பலன் கொடுக்கிறவராக இருக்கிறார். அவர் ஒருவரால் முடியும். பரிசுத்தாவியின் வல்லமை வரும்போது மட்டும்தான் பலன் செய்ய முடியும். பரிசுத்தாவின் வல்லமை இல்லை. ஆனால் பவுலோடு கூட அவர் சொன்னார், நீ போ, எனக்கு உண்டான மக்கள் இங்கே இருக்காங்க, நீ தைரியமாக பேசு, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொன்னார். அவர் மேலே விசுவாசம் வைத்து நம்ம ஊழியத்துக்கு போகும்போது உண்மையிலே நல்ல பலன் கிடைக்குது, உற்சாகமாக இருக்கிறது, சோர்ந்து போகிறது கிடையாது. அதான் சொல்கிறாரு, என்னை பலப்படுத்த கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. நிறைய நேரம் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணியிருந்தார். அவர்கிட்ட ஒரு முள் இருந்தது, நீங்கும்படி செய்யும்னு சொல்லி கேட்டிருந்தார். அதுக்கு ஆண்டவர் சொல்கிற பதில் பாருங்கள். அதுக்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். அப்போ நான் செய்கிற காரியங்கள் இருக்கும், கண் மங்கலாக இருக்கலாம், வாயின் வார்த்தைகள் சரியாக வராமல் இருக்கலாம், மற்றவர்கள் பார்க்குற அளவுக்கு நான் அழகாக இருக்க முடியும் இல்லாமல் இருக்கலாம். அவன் தேவனுக்கு முன்பாக நாம் எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் சொல்கிறாரு, என் கிருபை உனக்கு போதும், நீ போ. எரேமியா சொன்னார், என்னால் பேச முடியாது, நான் அறியாத பையனாக இருக்கேன்னு, நீ போப்பா, என் வாயின் வாயத்தில் உன் வாயில் வைக்கிறேன், நீ போ, உன் வாயாக இருப்பேன் நான், போ அப்படின்னாரு. அப்போ பவுல் அப்போ ஒவ்வொரு காரியத்தை செய்யும்போது மிகவும் வல்லமையாக செயல்பட்டார். பலவீனத்தை பரிபூர்ணமாக விளங்கும், அதில் நான் மேன்மை பாராட்ட எனக்கு இடம் உண்டு. கர்த்தர் அவர் பலத்தை கொடுத்தார். எல்லாத்துக்கும் மேலே அவர் கிருபை எனக்கு போதும் சொன்னதுனால அவர் உற்சாகமாக ஊழியத்தை செய்தார். தேவனுடைய ஊழியத்தை மிகவும் அதிக அதிகமாக செய்ய முடியுது. அதனால் நம்ம பலவீனங்களை குறித்து நம்ம கவலைப்பட்ட அவசியம் கிடையாது. நம்ம எப்படி இருக்கிறோமோ அந்த நிலைமையிலே தேவனுடைய ஊழியத்துக்கு வந்தார். அவர் அழைப்பு பெரியது, அவருடைய வல்லமை பெரியது, அவருடைய கிருபை என்னாலும் உள்ளது, கிருபை என்றென்றும் உள்ளது. அவர் கிருபை நமக்கு போதும். அவருடைய பாதத்தில் வாங்க, அவர் சமூகத்தில் வாங்க, அவர் சமூகத்தில் முறையிடுங்க. உண்மையிலே எல்லா பலத்தையும் தரக்கூடிய தேவனாக இருக்கிறார், வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். சங்கீதம் 18:1 சொல்கிறாரு, என் பலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன்.
தாவீது சொல்கிறாரு, அவளை பல சிரமங்களை பட்டு, பல கஷ்டங்களை பட்டு, பல துன்பங்களை பட்டு தன்னை வீட்டை விட்டு வெளியே ஓடி அவர் கூட இருந்தவங்கெல்லாம் யாருமே இல்லாத அளவுக்கு இருந்தாங்க. ஆனால் இருந்தார். அவர் சொல்கிறாரு, ஆண்டவரே உன்னை பெலனாகிய கர்த்தாவே உம்மில் நான் அன்பு கூறுவேன். கர்த்தா இயேசு கிறிஸ்து அன்பு மிகவும் பெரிதாக இருக்கும்போது அவளோடு இருந்த வழி நடத்தினால போகிற இடத்தெல்லாம் நான் உன் கூட இருக்கணும் அப்படின்னாரு. அவர் சொல்றாரு, உம்மில் நான் அன்பு கூறுவேன். ஆமாங்க, தேவன் நம்ம அன்பு கூறணுங்க. நம்ம அன்பு கூறுறதில்லை, அவரு முந்தி நம்மளுக்கு அன்பு கூர்ந்தார். நம்ம பாவியாக இருக்கையிலே நமக்காக மரித்து அன்பை வெளிப்படுத்தினார். கல்வாரி குருசினால் ரத்தம் செஞ்சு நமக்காக அன்பை வெளிப்படுத்தினார். அதோட மேலான அன்பு ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் நானும் கெட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுறது அவர் அன்பை வெளிப்படுத்தினாருங்க. தன்னைத்தானே மாய்த்தாருங்க. அவர் ரத்தத்தினால பரிசுத்தப்படுத்தினாருங்க. அதனால் நம்ம அன்பு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். சங்கீதம் 29:11, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவளை ஆசீர்வதிப்பார். பாருங்க, நம்முடைய தேவன் எப்பேற்பட்ட தேவனாக பாருங்களேன். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். அவருடைய பிள்ளைங்களுக்கு ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. என்னுடைய வந்தவனை ஒருமுறை புறம்பே தள்ளினதில்லை. அவர் பலன் கொடுக்க தேவனாக இருக்கார். நீ இருக்கிற வண்ணமே நீ வா, நீ அப்படியே வாப்பா. நீ கந்தையா வச்சிருக்கியா, அழுக்கு துணியா இருக்கியா, வா, உன்னை நான் பரிசுத்தப்படுத்துறேன், நான் உன்னை பலப்படுத்துறேன், நான் அனுப்புறேன், நீ போ, என் காரியமாய் போய் செய், நான் உன்னோட கூட இருக்கிறேன். அவர் பலன் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார், சத்துவத்தை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார், கிருபை அளிக்கிற தேவனாக இருக்கிறார், வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார், ஆலோசனை கர்த்தராக இருக்கிறார், தேவாதி தேவனாக இருக்கிறார், பிதாவாக இருக்கிறார். அதை விட நமக்கு வேறு என்னங்க தேவன் வேணும்? சொல்கிறாரு, கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவளை ஆசீர்வதிக்கிறார். உண்மையிலே சமாதானம் அவர் தாங்க பரிபூர்ண சமாதானம் கட்டிருக்கார். நம்ம எந்த அளவிற்கு அவருக்கு மேலே அன்பு கூறுறோமோ, எவ்வளோ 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 அதிகமாக அவருடைய வார்த்தையை கீழ்ப்படுகிறோமோ, ஆவியானவர் அருளி நமக்கு பலத்தை கொடுக்குறது இருக்கார். அதிகமாக சமாதானத்தை கட்டிருக்கிறார். சமாதானம், உலக சமாதானம் ஒன்றுமே இல்லைங்க. நீ எத்தனையோ பேர், என்னுடைய சகோதரன், என்னோட நண்பன் என்னை பார்த்து கேட்டார், நீ கிறிஸ்துக்குள்ளே போய் என்ன நீ சம்பாரிச்சிட்ட, என்ன இருக்குது உங்கள்கிட்ட, வீடு வாசல் இருக்கா, கார் பங்களா இருக்கா, அவனை கார் எடுத்து சுற்றுற, நீ என்ன பண்ணுற? நான் ஒன்றுமே சொல்லலைங்க, ஒன்றே மட்டும் சொன்னேன், என்கிட்ட சமாதானம் இருக்குது, உங்கள்கிட்ட என்ன இருக்குது? உங்கள்கிட்ட வீடு இருக்குது, வாசல் இருக்குது, எல்லாமே இருக்குது, பணம் இருக்குது, பொருள் இருக்குது, தங்கம் எல்லாம் இருக்குது, உங்கள்கிட்ட சமாதானம் இல்லையே.
நான் சாப்பிட்டு தண்ணி சோறு சாப்பிட்டு கையை முடக்க வச்சுன்னா கூட நிம்மதியாக தூங்குறேன். உன்னால் தூங்க முடியுதா? ஆனால் சொல்றாரு, நான் யார் மேலே பிரியமாக இருக்கணும் அவனுக்கு நித்திரை அளிக்கிறேன்றார். தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்யும்போது, அவர் அழைப்புக்கு நம்ம ஏறெடுத்து எல்லா காரியத்தையும் செய்யும்போது அவர் சொல்றார், ஆசீர்வதிக்க தேவனாக இருக்கார். அந்த ஆசீர்வாதம் நமக்கு வேறு என்ன வேணும்னாங்க? சமாதானம் இருக்கிறார், சமாதான தேவனாக இருக்கார். அவர் சொல்றாரு, இந்த உலக கொடுக்க சமாதானம் இல்லை, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். உலக சமாதானம் நமக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த உலகத்தோட உலகம் அழிக்கக்கூடியது, அந்த சமாதானம் இல்லை. ஆனால் ஆண்டவருடைய சமாதானம் இன்றும் என்றும் மாறாத இருக்கிறார். இன்றும் அந்த சமாதானம் இருக்கும், நாளைக்கு சமாதானம் இருக்கும், வருங்காலத்தில் சமாதானம் இருக்கும். அந்த சமாதான தேவன் நம்மோடு இருக்கு அப்படின்னாலே அவர் சமாதானம் நம்ம ஆசிரியர் தேவனாக இருக்கிறார். ஏசாயா 40:29, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். நான் புதுசாக ஊழியத்துக்கு போகிறேன், நான் எங்கே போவேன், என்ன செய்வேன், ஒன்றுமே தெரியலையே, நாய்கிட்ட போய் யார்கிட்ட என்ன சொல்லுவேன் நான் அப்படின்னு கவலைப்படுறீங்களா? இல்லைங்க, நீங்கள் சோர்ந்து போகிற அவசியமே இல்லை. உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவாக இருக்கார், பலன் கொள்ள செய்கிற தேவனாக இருக்கிறார், சத்துவத்தை கொடுக்குற தேவனாக இருக்கிறார், அதிகாரத்தை கொடுக்குற தேவனாக இருக்கிறார். அப்பா பிதாவை அழைக்கக்கூடிய புத்திர சுபாவத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். ஆவி என்னும் அச்சாரத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆவி என்னும் பட்டயத்தை அவர் கொடுத்திருக்கிறார். வார்த்தை என்னும் கச்சத்தை அவர் கொடுத்திருக்கார். இப்போ நீங்களும் நானும் பயப்பட்டு இருக்க சோர்ந்து போக அவசியம் கிடையாதுங்க. அவர் உண்மையிலே பலன் கொடுத்தார். போ, நீ போ, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ போகும் இடமெல்லாம் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்லி யோசுவாட்ட சொன்னார். அப்போ நீங்கள் நானும் அந்த மோசேயோடு இருந்த தேவன், அந்த எலியாவோடு இருந்த தேவன், அந்த எலிசாவோடு இருந்த தேவன், அந்த யோசுவா தேவன் நம்மளோட கூட இருக்கிறாருங்க. உண்மையில் சோர்ந்து போகிற அவசியமே கிடையாது. அவர் பலன் கொடுக்குற தேவனாக இருக்கார், சத்துவத்தை பெருக்கப்படுகிற தேவனாக இருக்கார். அதனால் நம்ம சோர்ந்து போகிற அவசியமே இல்லைங்க. அவர் ஒரு நாள் சோர்ந்து போகிறதில்லை. நீங்களும் நானும் அவருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ளும்போது எந்த இதில் சோர்ந்து போகிறதில்லை. அவர் பலன் கொடுக்க தேவனாக இருக்கார். ஏசாயா 40:31, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். இந்த வசனத்தை நல்லா சிந்திச்சு பாருங்களேன். Wait and see the miracle. உண்மையில ரட்சிப்பு என்பது காத்திருக்கிறது தாங்க ரட்சிப்பு. காத்திருக்கணும். எந்த அளவுக்கு காத்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு அதிக அதிகமாக நமக்கு எல்லாம் கிடைக்கும். நம்ம ரொம்ப வெயிட் பண்ணுறோம், ரொம்ப வெயிட் பண்ணுறோம், இது கிடைக்காது. கிடைக்கும் போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, எவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. அப்போது அது கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து உண்மையிலே ஜெபத்தில் காத்திருக்கணுங்க.
ஜெபத்தில் நேரத்தை கொடுக்கணுங்க. நம்ம நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம், வீண் பேச்சு பேசிகிட்டு இருக்கோம், மொபைலில் பார்த்துட்டு இருக்கோம், எவ்வளோ நேரம் இருக்கோம். உண்மையில் ஜெபத்துக்காக காத்திருக்கிறோமா? ஜெபத்தை நேரத்துக்கு காத்திருக்கிறோமா? கர்த்தர் வருகையை காத்திருக்கிறோமா? கர்த்தருடைய சித்தத்துக்காக காத்திருக்கிறோமா? கர்த்தருடைய பலத்துக்காக காத்திருக்கிறோமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். உண்மையில் கர்த்தரை காத்திருக்கும் போது புது பலன், புது பலன், புது பலன், பலத்துக்கு மேலே பலன் அதிகமாக. ஒரு நொண்டி இது ஒரு பொருள் கிடைக்குமா, ஓட்டம் ஓடும் போது அவனை காலோட வலிக்கணும்னா கூட வெகு வேகமாக ஓடுறான். பவுலும் சில்வாவும், பவுலும் பர்னபாவும் ஒரு இடத்துல ப்ரேயர் பண்ண போனாங்க. அந்த இடத்துல பிறந்தது முதல்ல நொண்டியாக இருந்தான். என்கிட்ட கொடுக்குறது ஒன்றுமே இல்லை. கர்த்தா இயேசு எழுந்து நட அப்படி சொன்ன உற்சாகமாக எழுந்து போய் ஓடணும். எவ்வளோ பலன் கொடுக்க முடியும். இப்போ தேவனுடைய வார்த்தை வல்லம் உள்ளதுங்க. அவருக்கு காத்திருக்கிறது வல்லமை இருக்குதுங்க. அதான் புது பலன் தருகிறார். அதுபோல் நீங்களும் முடமாக இருக்கலாம், நொண்டியாக இருக்கலாம், சத்துமலாக இருக்கலாம், சோர்ந்து போகலாம். ஆனால் கர்த்தருடைய ஊழியத்தில் சோர்ந்து போகப்படி அவர் புது பலன் கொடுக்கிறது என்ன இருக்கார். நான் ஒரு பிலீவராக இருந்தேன். வாலண்டியராக வேலை செய்யும்போது ஒவ்வொரு இடத்துக்காக கூட்டின்னு போவோம். சர்ச்சு முடிஞ்சிடும். சர்ச்சு முடிஞ்ச போது ஓய்வு நாளில் அதிகமாக எல்லா வீட்டுக்கும் விசிட்டிங் போவோம், எல்லாத்துக்கும் போவோம். போகும்போது எங்களுக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கு போகும்போது, ஐயா ஆண்டவர் எங்களோட பேசினார், நீங்கள் வந்தது ரொம்ப நல்லதாக போச்சு, உண்மையில நாங்கள் ஜெபத்துக்காக காத்திருந்தோம் ஐயா அப்படிம்போது அதை கேட்கும்போது ரொம்ப காதுக்கு இனிமையாக இருக்கும். தேவனுடைய நாமம் மகிமைப்படணும்னு நாங்கள் விரும்புவோம். அப்போ கர்த்தர் என் மூலியமாக அவர் மகிமைப்படுறார், அவர் மூலியமாக என்னை உயர்த்துகிறார். அப்போது தேவனுக்கு காத்திருக்க பிள்ளைகள் புது பலன் அடைந்து செட்டைகளை போல் அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள். ஊழியம் செய்யும்போது எந்த விதத்திலுமே இளைப்பீடு கிடையாதுங்க. கழுகு மேலே பறந்து போகுதுங்க. அவ்வளோ இரையை தேடுறதுக்கு கீழே கோழி குஞ்சு இருக்கும். இப்போ எவ்வளோ அதிகமாக வேகமாக ஓடி வருது அப்படி இருக்கும்போது, அப்போ ஊழியத்தில் கழுகை போல் நம்ம ஓடணும், வேகமாக செயல்படணும் அப்படின்னு தான் ஆண்டவர் விரும்புகிறார். அப்போம்போது இருந்தாலும் சோர்ந்து போக மாட்டோம். உண்மையில் ஊழியத்தில் இது கிடையாது. என்னோடய அனுபவத்தை நான் சொல்கிறேங்க. நிறைய காரியங்களை ஆண்டவர் அற்புதமாக செய்திருக்கார், ஆச்சரியம் செய்திருக்கார், நிறைய காரியங்கள் செய்திருக்கார். அவருடைய ஊழியத்தில் ஊழியம் செய்து பாருங்கள். அந்த அன்பு குறையாதது, வல்லமை குறையாதது, ஆசீர்வாதம் குறையாததுங்க. ஆசீர்வதிக்க தேவனாக இருக்கிறார். சங்கீதம் 27:1, கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர்.
ஆனால் சொன்னார், இன்னும் கொஞ்ச காலம் இருக்குது இந்த உலகத்தில், வெளிச்சமாக இருக்கும்போது வெளிச்சம் நடவுங்கன்னு சொன்னார். உங்களுக்கு எனக்கு கொஞ்ச காலம் தான் இருக்குது. சாத்தான் அங்கேருந்து கீழே தள்ளும்போது கொஞ்ச காலம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கோபம் வந்து யாரை நான் என்ன செய்ய போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி வந்துட்டு இருக்கான். அப்போ நீங்களும் நானும் இன்னும் கொஞ்ச காலம் தான் இருக்குது. ஆனால் வெளிச்சம் நம்ம இருக்கிறோம், வெளிச்சம் பிள்ளைகளாக இருக்கோம். வெளிச்சம் அவர் தான், நீதியின் சூரியன் அவர் தான், சூரியத்தினோட அதிகமான வெளிச்சம் கொடுக்குற அவர் தான், அறிவு ஞானத்தை கொடுக்குற அவர் தான். அந்த வெளிச்சத்தை நடவுங்கன்னு தான் சொல்கிறாரு. அப்போ நீங்களானும் இருட்டில் இருந்து வெளிச்சத்தை வரும்போது அந்த இருள் ஓடி போகும். இருளும் வெளிச்சமும் அவருக்கு எல்லாமே ஒன்று தான். அவர் வந்துட்டாருன்னா நம்ம இருக்கிற எல்லா இருளும் பாவங்களை அகற்றி நம்மளை வெளிச்சம் ரட்சிப்பை கொடுக்குறார். அப்போ யாருக்கு பயப்படணும்? வல்லமையுள்ள தேவனுக்கு ஒருவர் மட்டும் தான். மனிதனுக்கு பயப்படாது. மனிதனுக்கு பயப்பட பயம் கண்ணீர் வர வைக்கும். மனிதன் என்ன செய்வான்? கொலை செய்வான். ஆத்மா ஒன்றும் செய்ய முடியாது. நரகத்தை தள்ள வல்லவருக்கு அவர் பிதா ஒருவருக்கு பயப்படுங்கள். யாருக்கு பயப்படணும்னு சொல்ல வர்றாரு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு பயப்படணும். மனிதனுக்கு பயப்படணும் அவசியம் கிடையாது. அப்போ யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவன் பெலனாக யாருக்கு அஞ்சுவேன்? என் ஜீவனை வந்து பலனை கொடுத்துருக்காரு. மற்றவங்களை அஞ்சி வாழணும்னு அவசியமே கிடையாதுங்க. இந்த உலகத்துக்கு அஞ்சணும்னு அவசியம் கிடையாது. உலகம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போய்டும், அழிஞ்சு போயிடும். சொந்தம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிடும். பணம் இருக்கும், நாளைக்கு போயிடும். பணம் இங்கே இருக்கும், நாளைக்கு அங்கே போய் தாவும். எல்லாம் போயிட்டே இருக்கும். எதுவுமே கூடாது. ஆனால் கர்த்தர் தான் ஜீவன் பலன், எனக்கு எல்லாமே அவர் தான் அப்படிங்கும்போது உங்களை பலப்படுத்தி ஜீவனை கொடுத்து ரட்சி கொடுக்குற தேவனாக இருக்கிறார். சங்கீதம் 138:3, நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினார், என் ஆபத்து நாளிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினார். அப்போ ஜெபத்தில் நம்ம கூப்பிட்றோம், மற்ற சொந்தக்கார கூப்பிட்றோம், மற்ற தெரிஞ்சவங்களை கூப்பிட்றோம், நண்பனை கூப்பிட்றோம், மறு உத்தரவு கொடுக்குறாங்களா? கேட்டு கேட்காத மாதிரி தான் இருக்காங்க. வீட்டிலேயே ஒரு அவசரத்துக்கு கொடுங்களேன், ஏம்மா என்ன தண்ணி கொடுமா, நம்ம ஒரு தடவை சொல்லியிருப்போம், ரெண்டு தடவை சொல்லியிருப்போம், அவன் காது கேட்காத மாதிரி இருப்பாங்க. ஆனால் சொல்கிறார், நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறுவுத்து அருளினார், என் ஆபத்து நாளிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினார். ஆபத்தை கண்டு பயப்பட அவசியமே கிடையாதுங்க. சங்கீதம் 90:1 சொல்றார், உன் பக்கத்தில் 1000 பேர் விழுந்தாலும் 10,000 பேர் இருந்தாலும் உன்னை அணுகாது, உன் கண்களால் மாத்திரம் அதை பார்த்து துன்மார்க்கரும் பலனை காண்பாய். அப்போ தேவனுடைய வசனத்தை முன் வைங்க, தேவனுடைய வார்த்தையை முன் வைங்க, தேவனுடைய பலத்தை முன் வைங்க, தேவனுடைய அனுபவத்தை முன் வைங்க.
அவர் பலன் தர தேவனாக இருக்கிறார். அவர் ரட்சிப்பாக இருக்கிறார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, அவர் கூடும்போது அவர் உடனே பதில் தருகிற தேவனாக இருக்கிறார். லூக்கா 4:13. பிசாசானவன் சோதனை காலம் முடிந்து பின்பு சில காலம் அவரை விட்டு விலகி போனான். அப்போ இந்த பிரச்சனைலாம் வரும்போது இது பிசாசனால் உண்டது எல்லாம் ரொம்ப நாள் இருப்பான், ஏதோ பண்ணி பார்ப்பான். ஆனால் சொன்னார், கொத்தமல்லி தோட்டத்துலேருந்து போடும்போது சொன்னார், இந்த உலகத்தின் அதிபதி வரான், என்னிடத்தில் ஒன்றுமே இல்லை. அவன் எல்லாம் தான் செய்து முடிச்சாச்சு, என்ன இருக்குது அவர்கிட்ட கேட்டுக்குது, ஒன்றுமே குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, என்னென்ன செய்து பார்த்துட்டான். இந்த உலகத்துக்கு அதிபதி வரான், என்னட்ட ஒன்றும் இல்லை, வாங்க போகலாம். அப்போ நீங்களாலும் கர்த்தருக்கு உண்மையாக இருக்கும்போது, கர்த்தரோட இசைந்து இருக்கும்போது, கர்த்தரோட ஜெபத்தில் தரித்திருக்கும்போது, கர்த்தரை காத்திருக்கும்போது பிசாசு நம்மளை விட்டு ஓடி போவான். அவனால் ஒன்றுமே செய்ய முடியாது, விலகி போயிடுவான். நம்ம சோர்ந்து போகும்போது, வேத வசனத்தை படிக்காத இருக்கும்போது, வேத வசனத்தை தியானிக்காமல் இருக்கும்போது, ஜெபத்தில் ஈடுபடாத இருக்கும்போது, நம்ம பொது வாழ்க்கையில் ஈடுபடும் போது, அவர் விலகி போகும்போது பரிசுத்தம் நம்ம வந்து எடுத்துக்கொள்வார். பிசாசு நம்ம உள்ளே புகுந்து வேலை செய்ய ஆரம்பிப்போம். அப்போ தேவனோடு சார்ந்து தேவனோட ஜெபத்தில் தரித்திருந்து வேதத்தை எடுத்து நம்ம அனுதினமும் வாசித்து அவர் அப்பத்தை புசிக்கும் போது, அவர் தியானத்தை, அவர் வசனத்தை தியானிக்கும் போது, அவர் பாதத்தில் அமர்ந்திருக்கும் போது நிறைய காரியங்கள் இருக்குது. பிசாசு நம்ம விட்டு ஓடி போவாங்க. பிசாசை எதிர்த்து நில்லுங்கள், யாரை விழுங்கலாமோ என்று கர்ஜித்து சுற்றி திரிகிறான். எதிர்க்கும் போது அவன் விலகி ஓடி போயிடுவான். அப்போ நீங்கள் நானும் ரொம்ப ரொம்ப அதிகமாக கர்த்தரை சார்ந்து வாழும்போது பிசாசு நம்ம விட்டு ஓடி போவான். பின்பு இயேசு, அதே லூக்கா 4:14, பின்பு இயேசு ஆவியினுடைய பலத்தினாலே கலிலேயாவுக்கு திரும்பி போனார். அவருடைய கீர்த்தி சுற்றிலும் இருக்கிற தேசமெங்கும் பரவிற்று. பிசாசு அங்கேருந்து ஓடி போயிட்டான். அவர் இங்கே வந்தார், பரிசுத்த பலப்படுத்தினார், அவர் சொந்த ஊருக்கு போனார். அவருடைய கீர்த்தி தேசம் எங்கும் எல்லா இடத்துலையும். உபாகமம் 28ஆவது அதிகாரத்தில் பார்க்குறோம், நீ போகிற வருகிற ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், இப்பட்டது அப்பட்டத்திலையும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்ன்னு சொல்கிறார். அப்போ கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு கர்த்தருடைய அன்பில் நிலைத்திருக்கும் போது, கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து சொல்லும்போது, அவருடைய ஊழியம் செய்யும்போது, அவருக்காக எல்லா காரியம் செய்யும்போது அவர் நம்ம துணை நிற்கிறாருங்க. அவர் நம்மோடு இருக்கிறாருங்க. எங்கே போனாலும் நமக்கு சிறப்பு தாங்க, எங்கே போனாலும் மரியாதை தாங்க, எங்கே போனாலும் மகத்துவமான ஆசீர்வாதம் உண்டுங்க. அவருடைய நாமம் மகிமைப்படும் போது நம்மளை மகிமைப்படுத்தார். புரியுதுங்களா? அப்போ தேவனுடைய வார்த்தையை நீங்கள் எந்த இடத்துல எப்படி நீங்கள் இது பண்ணீங்களோ, ஊழியத்தில் மிகவும் பலனடைந்து செய்யும்போது, அவரை பாதத்தில் அமர்ந்திருந்து வேண்டுதல் செய்யும்போது எல்லாவற்றுக்கும் மேலே அவர் கிருபையளிக்கிற தேவனாக இருக்கிறார். இப்போ இது எல்லாத்தையும் பார்க்கும்போது பலன் எப்படி வரும்?
அப்போஸ்தலர் 5:33 போது இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம், அவசியமே இல்லை. கர்த்தருக்கு கீழ்ப்படிகிறவர்கள் பரிசுத்த ஆவியின் வல்லமை உண்டு. அப்போ கீழ்ப்படினால தான் பரிசுத்த ஆவி வல்லமை அங்கே உண்டு. இந்த அப்போஸ்தலர் 1:8 படிக்கிறோம், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்றார். அப்போ இது எல்லாம் செய்யணும், கர்த்தர் நம்மோடு இருக்கணும். அது பலன் என்பது பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் நமக்கு தேவைப்படுது. பரிசுத்த ஆவியானவர் வேணும் என்பது நம்ம கீழ்ப்படிதல் இருக்கணும். இந்த சங்கத்தை நீங்கள் ஆசைப்பட அவசியம் கிடையாது. கீழ்ப்படிதலுக்கு பரிசுத்த ஆவியானவர் கிருபை அளிக்கிறார். கீழ்ப்படிகிறவங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் எல்லாத்தையும் பலன் கொடுத்து எல்லா காரியத்தையும் செய்ய பண்ணுறார், நினைப்படுகிறார். நீ எல்லாத்தையும் பேச அருள் புரிகிறார். ஒத்தாசை வருவதற்கு நேராக என் கண்களை எடுக்கிறேன், வானத்தையும் உண்டாகின கர்த்தர் எனக்கு ஒத்தாசை வரும் என்பது பரிசுத்த ஆவியானவர் ஒத்தாசை அனுப்புகிறாங்க. நீங்கள் போய் நில்லுங்க, ஆண்டவரை நீர் பேச நான் கேட்கிறேன். அவர் நீங்கள் பேச முற்படும் போது அவர் பேசுவாருங்க. என்பது உலக முடிவு பரியந்தம் கடைசி பரியந்தமும் அவருக்கு சாட்சியாக இருக்கணும்னாக்கா பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றுக்கணும், பரிசுத்த வல்லமை பெற்றுக்கணும். இந்த வார்த்தை மூலியமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.